பிதாவாகிய தேவன் சொல்லுவார் குமாரனை பார்த்து, நீ போ. அல்லேலூயா. அவர் சொன்ன உடனே இயேசு வருவார். அவர் சொன்னபடி தான் பூமியில மனிதனா வந்தார். மக்களை ரட்சிக்க பிதா குமாரனை கொடுத்தார். இனி அவர் சொல்லுவார், நீ போய் உன்னுடைய உன்னை நம்பி காத்திருக்கிற மக்களை, வருஷ வருஷமாக காத்திருந்த அந்தந்த தலைமுறையில் உன உனக்குள்ளே கிறிஸ்துக்குள்ளே மரித்தவர்களை எழுப்பும்படி, உயிரோடு இருக்கிற எல்லாரையும் மறுரூபமாக்கி தேவ சாயலாக்கி மேலே கொண்டு வரும்படி இறங்கிப்போ. அல்லேலூயா. அவர் சொல்லும்போது வருவார். ஆமென். அந்த நாளிகை அந்த நேரத்தை தூதர்களுக்கு தெரியாது, யாருக்கும் தெரியாது. அல்லேலூயா. தேவன் எனக்கு சொன்னார், நான் பரலோகத்துக்கு போயிட்டு வந்தேன்னு சொன்னால் நம்பாதுங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? தேவன் நான் பார்த்துக்கிட்டு இப்போ தான் வந்தேன்னு சொன்னால் நம்பாதுங்க. ஒரு அற்புதத்தை செய்தாலும் நம்பாதுங்க. பிசாசு அக்கினி இறக்குவான்னு பைபிளில் இருக்குது. வானத்தில் என்ன வஞ்சிக்கப்படுவாங்க, மோசம் போக்குவாங்க. அக்கினி இறக்கி அந்திகிறிஸ்து ஆட்சியிலையும் அக்கினி இறக்கி காட்டுவான். அதனால கவனமாக இருக்கணும்.